Chennai Speed News.
தமிழ்நாடு பதிவுத்துறை பணியாளர் கூட்டமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு பதிவுத்துறை பணியாளர் கூட்டமைப்பு சார்பில் சென்னை சிவானந்த சாலையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு சார் பதிவாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மகேஷ், தமிழ்நாடு பதிவுத்துறை அமைச்சர் பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் சுபாஷ் சாரோன் ஜிவித், தமிழ்நாடு பதிவுத்துறை அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் சம்பத்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய பதாகைகளை ஏந்தி அமைதியான முறையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில ஒருங்கிணைப்பாளர் மணிராஜ் அவர்கள், பணியிடை நீக்கங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அனைத்து நிலைகளிலும் பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை விரைவாக நிரப்ப வேண்டும், அனைத்து நிலைகளிலும் தகுதிக்கான பருவ நிறைவு தேர்வு மற்றும் சிறப்பு நிலை ஆணைகளை தாமதமின்றி வெளியிட வேண்டும், நீதிமன்ற தீர்ப்புகளுக்கும் பதிவு சட்டத்திற்கும் புறம்பாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நீண்ட காலமாக முன்வைத்து வருவதாக தெரிவித்தனர். ஆனால் இதுவரை எங்களின் கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்த்ததாகவும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததாகவும் தெரியவில்லை. அமைதியான முறையில் தொடர்ந்து போராடி வருகிறோம். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் கூட்டமைப்பின் சார்பில் கலந்து பேசி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
எழுத்தர் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் காலி பணியிடங்கள் அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்குது. இந்த பணியிடங்களை நிரப்பாமல் பல ஆண்டுகளாக குறைந்த பணியாளர்களை கொண்டு பதிவுத்துறையில் பணியாளர்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த காலி பணியிடங்களில் குறிப்பாக பதிவு அலுவலகங்களில் சார்பதிவாளர் நிலையில் சார்பதிவாளர் நிலையில் பணி அமர்த்தாமல் பதவி உயர்வு வழங்காமல் உதவியாளர், இளநிலை உதவியாளர் நிலைகளே அப்போ ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டாம் நிலை உதவி இரண்டாம் நிலை சார்பதிவாளர் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் பணிமூப்பு பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு அதன் அடிப்படையில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு உரிய காலத்தில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் பதிவு அலுவலராக பதினைந்து நாட்களுக்கு மேலே அது உதவியாளர் நிலையில் பணி அமர்த்தக்கூடாது என்று பதிவுத்துறை தலைவர் அவர்களுடைய பகராண்மை நியமனம் குறித்த சுற்றறிக்கை உள்ளது. ஆனால் அந்த சுற்றறிக்கைக்கு முரணாக பல அலுவலகங்களில் உதவியாளர், இளநிலை உதவியாளர் நிலையில் ஆண்டு கணக்குகளில் அலுவலர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை மாற்றி அவர்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கி அந்த காலி பணியிடங்களை நிரப்பணுன்ற கோரிக்கையும், அதே மாதிரி பதிவுத்துறையில் பல்வேறு சுற்றறிக்கைகள் அடிப்படை சட்டத்திற்கு முரணாக நீதிமன்ற உத்தரவுகளுக்கு முரணாக பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அந்த சுற்றறிக்கைகளை அமல்படுத்தும் போது பதிவு சட்டத்திற்கு முரணான அந்த சுற்றறிக்கைகளை அமல்படுத்துவதால் பொதுமக்களுக்கும் பணியாளர்களுக்கும் இடையிலான மோதலாக மாறுது. அவர்கள் நீதிமன்றம் செல்லும் போது இதனால் பதிவு அலுவலர்கள் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக்குவதும் தண்டனைக்கு உள்ளாக்குவதும் நிகழ்கிறது. இது போன்ற சுற்றறிக்கைகளை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டோம். இந்த கூட்டமைப்பின் சார்பாக வலியுறுத்தி பல்வேறு முறை நாங்கள் வந்து பதிவுத்துறை தலைவர் அவர்களையும் செயலாளர்களையும் சந்தித்து கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். இந்த நிலையில் இந்த நிறைவேற்றப்படாததால் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த கூட்டமைப்பின் சார்பாக இன்று இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.